வணக்கம் நண்பர்களே, நாளை மாமல்லபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. 120 மாவட்டங்களிலிருந்து கட்சி நிர்வாகிகள் அழைக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் 15 நிர்வாகிகள் வரை அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த விழாவில் அழைப்பிதழ் உள்ளவர்களுக்கு மட்டுமே அரங்கத்திற்குள் அனுமதி வழங்கப்படும். மொத்தமாக சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் உட்பட சுமார் 2500 பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 3000 பேருக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழா காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும். இதில் தளபதியின் சிறப்பு உரை மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களின் உரைகள் முக்கியமான அம்சங்களாக இருக்கும். தளபதியின் உரை கட்சித் தொண்டர்களிடையே மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான பெரியார், காமராஜர், அஞ்சலை அம்மாள் போன்றோரின் உறவினர்களுக்கு சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அவர்களை கட்சியில் இணைப்பதற்கான முயற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா கட்சிக்கு ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.